மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு, அதிமுகவுக்கு அழைப்பு. ரூட்டை மாற்றுகிறாரா தொல் திருமாவளவன்? புரிஞ்சிருப்பீங்க. அடுத்த மாதம் அக்டோபர் இரண்டாம் தேதி விசிக முன்னெடுக்கின்ற மது ஒழிப்பு மாநாடு, இதற்கு தான் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. எனது திமுக கூட்டணியில இருந்துகிட்டு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்களே, அப்ப வேற ஏதாவது திட்டமா, கூட்டணி மாறும் திட்டமா அப்படின்னு புதிய பரபரப்பு அரசியல்ல பற்றி கொண்டிருக்குங்க. அதே நேரத்துல திமுக இதை எப்படி பார்க்கறாங்க? அதிமுகவுக்கும் எடப்பாடிக்கும் சில பல கணக்குகள் இருக்கு. விசிகாவும் சில விஷயங்களை உள்ளுக்குள்ளார முன்னெடுக்கிறாங்க. திமுக, விசிக, அதிமுக மூன்று கட்சிகளுக்கு உள்ளேயும் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த சீக்ரெட் திட்டமிடல்கள் தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மது ஒழிப்பு மாநாடு, திமுகவுக்கு ஷாக் கொடுத்த Thiruma, பதில் கொடுக்கும் உதயநிதி. சென்னை அசோக் நகர்ல அம்பேத்கர் திடல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசிய விஷயங்கள் தான் அரசியல் அரங்குல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. அடுத்த மாதம் நம்முடைய தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் அவருடைய இனிய பிறந்த தினம் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் லட்சக்கணக்கான பெண்களை திரட்டி மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாட்டை முன்னெடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு தொல் திருமாவளவன். குறிப்பா கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இப்படியான போதை பழக்கம் கள்ளச்சாராயத்தால அவங்க உயிரிழந்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையிலேயே திமுக படிப்படியாக நாங்கள் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பல்வேறு கட்சிகளும் மது விலக்கு, பூரண மது விலக்கு அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இப்படி இருக்க டாஸ்மாக் கடைகளை மூடுவதில் என்ன தயக்கம் என்பதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல தான் அவர்களுடைய கேள்விக்கு மது விலக்கு கொள்கையில உறுதியா இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரே மேடையில இருக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த வகையில அதிமுகவும் எங்களுடைய மாநாட்டில் பங்கேற்கலாம் அப்படின்னு பேசினது தான் அரசியல் அரங்கில் பரபரப்பை பற்ற வச்சிருக்கு. ஏன்னா தொல் திருமாவளவன் விசிக திமுக கூட்டணியில இருக்காங்க, தொடர்ந்து கொண்டிருக்காங்க நீண்ட ஆண்டுகளாக. அப்படி இருக்க நேர் எதிரான கட்சி அதிமுக அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறது தான் என்ன ஆச்சு, என்ன திட்டம் இருக்கு அப்படின்னு பலருக்கும் கேள்விகள் உருவாகி இருக்குங்க. இதற்கு தான் முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான அதிமுகவுடைய திரு ஜெயக்குமார் விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததை வரவேற்கத்தக்கது, மது ஒழிப்புக்காக மாநாடு நடத்துவது நல்ல நோக்கங்க, அதுவும் வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் இந்த மாநாட்டில் அதிமுக பங்கேற்குமா அப்படிங்கிறத எங்களுடைய தலைமை தான் முடிவு செய்யும் அப்படின்னு சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு ஜெயக்குமார். உடனடியாக ஆளும் தரப்புல இருந்து அடுத்தடுத்து அமைச்சர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சரான ஈரோடு திரு முத்துசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டால அரசாங்கத்துக்கு எந்த பின்னடைவும் கிடையாதுங்க, மது விற்பனையை இந்த அரசு தொடங்கி அதற்காக மாநாடு நடந்தால்தான் பின்னடைவு, கோரிக்கைக்காக மாநாடு நடத்தினால் அதை அரசியலோடு தொடர்பு படுத்தி கூறுவது தவறு அப்படிங்கிற ரீதியில தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாருங்க. அடுத்து சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியனோ விசிக மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவை அழைத்து அதற்கு அதிமுக போனா நல்லது தானே, நல்ல விஷயத்திற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம், மது விலக்கு விஷயங்கள்ல அரசே விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தன் பங்குக்கு ஒரு கருத்தை பதிவு செஞ்சாரு மா சுப்பிரமணியன். இப்படி அமைச்சர்கள் வரிந்து கட்டி கொண்டு ஒவ்வொரு விதமாக கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்க அட்லாஸ்ட் அமைச்சர் திரு udhayanidhi stalin விசிக தன்னுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்தது பற்றி கேட்குறீங்க, அது அவர்களுடைய விருப்பம் அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாரு udhayanidhi stalin. அதிமுகவுடன் நெருங்குகிறதா விசிக? இது தொல் திருமாவளவனின் கணக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் காலத்துல இருந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியோடு உறுதியான கூட்டணியை தொடர்ந்தபடியே இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் இதே கூட்டணியில கிட்டத்தட்ட நான்கு எம்எல்ஏக்களையும் விசிக வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளையும் விசிக வெற்றி அடைஞ்சது. தனி சின்னத்துல போட்டியிட்டு தங்களுடைய தனித்த அடையாளத்தையும் விசிக பெற்றது. அந்த அளவுக்கு திமுகவோடு ஒரு நெருக்கமான உறவை தொடர்ந்தபடிதான் இருக்கு விசிக. ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து அந்த தொடக்கத்திலிருந்து விசிகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், அடுத்த கட்ட தலைமையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கும் ஆளும் திமுக குறிப்பாக காவல்துறைக்கும் ஒரு ஏழாம் பொருத்தமே இருந்துகிட்டு இருந்தது. மிக முக்கியமாக கொடிக்கம்பம் நடுவதில் ஆட்சி தொடங்கியதிலிருந்து இப்ப லேட்டஸ்டாக தொல் திருமாவளவன் அவருடைய பிறந்த தினம் வரை, அந்த விழாக்கள் வரை கொடிக்கம்பம் நடுவதில் எக்கச்சக்கமான பிரச்சனை. விசிக கொடிக்கம்பம் நடுவதை காவல்துறையினர் அனுமதிக்கிறதுல அதுல பெரிய பிரச்சனைகள்லாம் வெடிச்சிருக்கு. இது கைது வரையெல்லாம் போயிருக்கு. நாகப்பட்டினத்தில் அப்படியான சம்பவங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினரான திரு ஆளூர் ஷானவாஸ் அவரு தலையிட்டு அதுக்கப்புறம் கைது செய்யப்பட்டவங்களை விடுதலை செஞ்சாங்க. ஆட்சி பொறுப்புக்கு வந்த காலத்திலேயே சேலம் ஓமலூர்ல இதே போல கொடிக்கம்பம் நடுவதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது காவல்துறையோடு. ஸோ இந்த ஒரு வேதனை, அதிருப்தி விசிகாவுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இதை திமுக தலைமை கிட்ட பலமுறை எடுத்துரைத்தும் அவர்கள்ட்ட இருந்து ஒரு ஆதரவான குரல்கள் வரவில்லை. அடுத்து கள்ளக்குறிச்சி அந்த சாராய மரணங்கள், அது ஒட்டுமொத்தமாக அனைவரையும் உலுக்கி எடுத்தது இல்லையா? இதுல கடுமையாக உழைக்கும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குடும்பங்கள் பாதிக்கப்படுது. இதை ஒட்டி தான் உடனடியாக இதற்கெதிரான காத்திரமான அரசியலையும் முன்னெடுத்தார் தொல் திருமாவளவன். அதோடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்களும் இதற்கு ஆதரவாக இருந்தாங்க. அதை தொடர்ந்து எளிய மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு பலவற்றையும் எடுத்துரைத்தபடியே இருந்தது விசிக. அடுத்து வேங்கை வயல் உள்ளிட்ட பல விஷயங்களிலும் ஆளும் திமுக அரசாங்கத்தோடு நிறைய முரண்பாடுகளும் விசிகாவுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெடித்தபடி இருந்தது. அதுல ரொம்பவே விசிகாவை உலுக்கி எடுத்தது தொடக்கத்துல சொன்ன அந்த கொடிக்கம்பம் நடுவதில் ஏற்படுகின்ற பிரச்சனை தான். அதை ஓப்பனாக தொல் திருமாவளவன் அவரே தெரிவிச்சிருக்காரு. மற்ற கட்சிகள் கொடியை நட ஏற்ற அதிகாரிகள் தரப்புல இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் வரதில்லை. ஆனா விசிகா அப்படின்னா மட்டும் ஏன் இவ்வளோ நெருக்கடிகள் தரப்படுகிறது? அதிகாரிகள் வட்டாரத்துல சிலர் சாதிய அணுகுமுறையோடு நடந்து கொள்கிறார்கள், அது களையப்பட வேண்டும் அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய ஜூவிக்கு பேட்டியாகவே கொடுத்திருந்தாரு தொல் திருமாவளவன், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதுல இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது பெண்கள் குடும்பங்களை கடுமையாக பாதிப்படைய செய்வதால மது விலக்கு அப்படிங்கிற விஷயத்துல தொடக்கத்துல இருந்தே விசிக உறுதியா இருக்கு. அதை சொல்லியும் தான் வாக்குகளை சேகரிச்சாங்க. ஸோ அந்த விஷயத்தை கையில் எடுத்து இந்த மரணங்களுக்கு பிறகு தீவிரமாக களமாட தொடங்கினாங்க விசிக. இதுல மதுவுக்கு எதிரான ஒரு நல்ல அரசியலும் இருக்கு. அதே நேரத்துல எளிய மக்களுடைய குடும்பங்களுடைய ஆதரவையும் விசிக பக்கம் திருப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு கணக்கும் இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த விசிகவுடைய மூத்த நிர்வாகிகள். எடப்பாடிக்கு ஸ்வீட் கொடுக்கும் Thiruma ஹாப்பியோ ஹாப்பி மோட், இது அதிமுக கணக்கு. இப்படியான ஒரு தருணத்துக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், வாய்ப்புக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன், வாங்க ராஜா வாங்க அப்படிங்கிற அளவுக்கு மகிழ்ச்சியின் உச்சத்துல இருந்துட்டு இருக்காங்க அதிமுகவினர். அவங்களுடைய தலைமை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான தோல்வி. குறிப்பா அவருடைய போட்டி அணியினர் பத்து தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற பரப்புரையை தீவிரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பொதுச் செயலாளராக தேர்வான பிறகு மோசகரமான தோல்வியையும் அதிமுக சந்தித்த வண்ணம் இருக்கு. ஸோ அதிமுகவுக்கு மட்டும் கிடையாது, தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொள்ள நிரூபிக்க எடப்பாடிக்கு உடனடி தேவை ஒரு வெற்றி. அந்த வெற்றி வெறும் அதிமுக மட்டும் இருந்தா முடியாது, அந்த வெற்றிக்கு வலுவான கூட்டணி அமையணும். எடப்பாடி சூப்பரான தலைவர், அதிமுக நல்ல விஷயங்களை முன்னெடுக்கும் அப்படின்னு ஏனைய முக்கியமான மாற்றுக் கட்சி அரசியல் தலைவர்கள் இவர்களுக்காக பரப்புரை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வலுவாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணி உடைய வேண்டும். இந்த இடத்துல தான் எடப்பாடியுடைய எதிர்பார்ப்பு விசிக மற்றும் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது திரும்பியது. ஏன்னா திமுக கூட்டணியில வலுவான கட்சியாக விசிக இருக்கு. ரெண்டாவது வலுவான பேச்சாளர் திரு தொல் திருமாவளவன். அடுத்து வட மாவட்டங்கள்ல விசிகாவுக்கு வலுவான வாக்கு வங்கிகள் இருக்கு. ஏற்கனவே பாமக கூட்டணியில இருந்தாங்க, அதற்கப்புறம் அவங்க பாஜக கூட்டணிக்கு போயிட்டாங்க. இந்த நிலைமையில பாமகவை நம்பிக்கொண்டே இருக்க முடியாது. ஸோ அதற்கு ஈடாக வலுவான விசிக இங்க வந்தா வட மாவட்டங்களில் ஒரு செல்வாக்கை செலுத்த முடியும். சட்டமன்ற தேர்தலில் சொற்ப வாக்குகளில் இழந்த வெற்றியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்கோர் செய்துவிட முடியும் அப்படின்னு எடப்பாடிக்கு ஒரு மூன்று நான்கு கணக்குகள் இருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் விசிகாவை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. குறிப்பா நாடாளுமன்ற தோல்வி குறித்து தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்களில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக இல்லாத ஒரு வலுவான கூட்டணியை அதிமுக முன்னெடுக்கும் அப்படின்னு எடப்பாடி உறுதியாக சொன்னப்ப எப்படிங்க பொதுச் செயலாளரே அப்படின்னு பலரும் கேள்வியை முன்வைக்க, இல்லை திமுகக்குள்ளார விசிகாவுக்கு சில பல முரண்பாடுகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, ஸோ நிச்சயமாக அவங்க இந்த பக்கம் வருவாங்க, அவர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க தாராளமாக போயிட்டு அரசியல் வேலைகளை மாவட்டங்களில் செய்யுங்க அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து அனுப்பியிருந்தாரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சீக்கிரட்டாக பின்னணியில் நடந்து கொண்டிருக்க அதற்கெல்லாவற்றுக்கும் ஒரு ஓப்பனான ஒரு வாய்ப்பாகத்தான் தற்போது தொல் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு கொடுத்திருக்கிற இந்த அழைப்பு இது வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். இப்ப இந்த மாநாட்டின் மூலமாக திமுக கூட்டணிக்குள்ளார சலசலப்புகள் ஏற்படும். ஓப்பனாக இந்த மாநாட்டுக்கு அதிமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. அது இன்னும் அந்த சலசலப்பை எகிர வைக்கும். மூன்றாவதாக இந்த மாநாடு பிரம்மாண்டமாக நடந்துட்டா திமுகவுக்கு குடைச்சலாக மாறும். அப்ப இந்த மாநாடு பிரம்மாண்டமா நடக்க விடாதபடி ஏதாவது குடைச்சல்களை ஆளும் திமுக கொடுத்தா அது விசிகாவுடனான அந்த உறவை இன்னும் ஓப்பனாகவே முறித்து கொள்ள வைக்கும். அவை எல்லாமே அதிமுக பக்கம் கொண்டு வரும். அதை கடந்து மாநாடு நடந்து பிரம்மாண்டமாக நடந்துருச்சுன்னா அது திமுக அரசாங்கத்துக்கு கூட்டணி கட்சியே அவங்களோட தவறை அம்பலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு இமேஜ் உருவாகும். இவை எல்லாமே அதிமுகவுக்கு பாசிட்டிவாக அமையும். நம்ம செய்ய வேண்டியது எப்படியாவது இந்த முரண்பாட்டை அதிகரித்து விசிகாவை அப்படியே நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதான் எடப்பாடியுடைய மன ஓட்டமாக இருக்குது. அதை ஒட்டி தான் உடனடியாக இப்போ ஜெயக்குமாரும் இந்த மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தது எங்களுக்கு மகிழ்ச்சி, நல்ல மாநாடு நல்ல நோக்கத்துக்காக நடக்குது, எங்களுடைய தலைமை தான் இது சம்பந்தமாக முடிவெடுப்பாங்க அப்படின்னு அவர் பேசியது. இவை எல்லாமே இதனுடைய தொடர்ச்சி தாங்க. இப்போ என்ன ஆலோசனை ஓடிக்கொண்டிருக்குன்னா, மாநாட்டில் தலைவர்கள் பங்கேற்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் யாரெல்லாம் மேடையில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்டெல்லாம் அதிமுக தரப்புல இருந்தும் கேட்கப்பட்டிருக்கு. தங்களுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னா ஒருவேளை அதிமுக மாநாட்டில் பங்கேற்கலாம், அப்படி இல்லைனாலும் சரி கட்சி தொண்டர்களை மாநாட்டுக்கு அனுப்பி வைக்கலாம். அதாவது அதிமுகவுடைய கொடிகளை தொண்டர்கள் அங்கே மாநாட்டுக்கு கொண்டு போனாங்கன்னா பல இடங்கள் அதிமுகவுடைய கொடிகள் தென்பட்டாலே அது ஆளும் திமுகவுக்கு எதிரானதாகவும் இருக்கும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய நல்ல முயற்சிகளுக்கு எதிர்கட்சி சப்போர்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு இருக்கும். இவை எல்லாமே அரசியல் ரீதியாக லாபமாக மாறும் அப்படின்னு ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ முன்னை விட கூடுதல் வேகத்தையும் உற்சாகத்தையும் காட்டுறாங்க எடப்பாடி அவர்களுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். அதிர்ச்சி தரும் Thiruma, ஆட்டத்தை மாற்றும் stalin, இது திமுக கணக்கு. திமுகவுடைய ஒரே இலக்கு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த ஆட்சி தொடரணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மூன்று ஆண்டிலேயே எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் திமுக சந்தித்த வண்ணம் இருக்கு.
ஒரு பக்கம் கள்ளச்சாராய மரணங்கள், அதை ஒட்டி கூட்டணி கட்சிகளே கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள், விசிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள். இன்னொரு பக்கம் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழா, அதில் கூடுதல் நெருக்கம் பாஜகவிடம் காட்டியது. குறிப்பாக சென்ட்ரல் மினிஸ்டர் திரு ராஜ்நாத் சிங் அவரோடு நெருக்கம் பாராட்டியது. இன்னொரு பக்கம் ஆளுநருடைய தேநீர் விருந்தில் பங்கெடுத்தது. இவை எல்லாமே இந்த விரிசல்களை இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே இருந்தது. மக்கள்கிட்டையும் என்ன வேற ரூட் எடுக்கிறாங்களோ அப்படின்னு இமேஜை உருவாக்க தொடங்கினது. இதை கையில் எடுத்துக்கொண்ட அதிமுகவும் திமுகவுக்கு எதிராக பரப்புரையை தீவிரப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. மிக முக்கியமா திமுக அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் ரெண்டு பேருக்கு இடையில ஓடிக்கொண்டிருக்கிற அந்த சின்ன சின்ன ஒரு நூலளவிலான அந்த முரண்பாடுகளை மலை அளவிலான முரண்பாடாக மாற்றணும் அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கு அதிமுக. அந்த வேலைகளையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக தெளிவாக இருந்தது. அதை ஒட்டி தான் இப்போ பாஜக எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றிய அரசாங்கம் நமக்கு வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனை காரணம் ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு அவங்கள அட்டாக் பண்ற அரசியலை தீவிரப்படுத்துறாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். வெளிநாட்டில் இருந்தபடியே இந்த கண்டனங்களை பதிவு பண்றாரு. அடுத்து கூட்டணி கட்சிகள் கிட்டையும் கொள்கை ரீதியாக திமுக தெளிவாக இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து தெளிவுபடுத்தி கொண்டே இருக்காங்க. குறிப்பா முருகன் மாநாடு நடத்தப்பட்டதுல திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக அனைத்து கட்சிகளுமே அந்த தீர்மானங்களை ஒட்டி கடுமையான விமர்சனங்களை பதிவு செஞ்சிருந்தாங்க. ஸோ இப்போ சரி கட்டக்கூடிய வேலைகளை ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களுடைய சீனியர்கள் அமைச்சர்கள் டீம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் விசிக மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்ததை திமுக கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி தான் விசிகாவுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் தொடர்ந்து திமுகவை விமர்சிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு அமைச்சர்கள் தரப்புல சில சீனியர் அமைச்சர்கள் திருமாவளவன் அவர்கிட்ட அன்போடு இந்த விஷயத்தெல்லாம் சுட்டி காட்டினாங்க. அதன் தொடர்ச்சியாக விசிகாவுடைய உயர்மட்ட குழு அந்த கூட்டத்தில் கூட எதையாவது ஒன்றை யாராவது வந்து பேசிட வேணாம் ஓப்பனா, அது கூட்டணிக்கு சங்கடம் ஏற்படுத்துகிறது, கூட்டணி தலைமைக்கு எதுனாலும் தலைமையே பேசும், நீங்கள் தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு குட்டு வைக்கிற மாதிரி திருமாவளவன் பேசியிருந்தாரு. இது ஒரு வகையில் திமுகவை சமாதானப்படுத்தக்கூடிய ஒன்றாக திமுக தலைமை பார்த்தாங்க. ஸோ எல்லாமே உறவெல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு இப்படி மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்ததை திமுக தலைமை எதிர்பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றிகரமான கூட்டணி. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வலுவான கூட்டணி வேணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதை ஒட்டி தான் அமைச்சர் திரு ரகுபதி அவர் பேசுகிறப்ப கூட முதலமைச்சரும் திருமாவளவனும் நெருக்கமான நண்பர்கள், மாநாடுக்கு அழைப்பு கொடுத்தாலும் அவர் திமுக கூட்டணியில தான் விசிக இருக்கு அப்படின்னு அவர் அழுத்தமாக பதிவு செஞ்சது. ஸோ திமுக கூட்டணியில் தான் இருக்காங்க அப்படின்னு காமிச்சிக்கணும், ஓப்பனாக விசிகாவை எதுவும் விமர்சித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் ஐவர் குழுவுக்கு, ஒருங்கிணைப்பு குழுவுக்கு இன்னும் கூடுதல் அசைன்மெண்ட்டுகளும் தலைமை கிட்ட இருந்து பறந்திருக்கு. டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய இலக்கு. ஸோ கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு நம்மோடு உறுதியாக இருப்பாங்கன்னு தெரியாது. அதற்குள்ளார இந்த இருபது மாதத்திற்குள்ளார நம்முடைய கட்சியுடைய சாதனைகளை, குறிப்பாக நம்முடைய ஆட்சியுடைய மக்களுக்கு கொண்டு போன திட்டங்களை ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு வார்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் கொண்டு போயிடணும். நம்முடைய சொந்த பலத்தை பெருக்கிக் கொண்டால், ஆட்சி குறித்த நல்ல மதிப்பை உருவாக்கிட்டா கூட்டணியில் எந்த கட்சி இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம எளிதாக வெற்றியை பெற்றுவிடலாம். ஸோ அந்த வேலைகளை தீவிரப்படுத்துங்க அப்படின்னும் ஐவர் குழுவுக்கு அசைன்மெண்ட்டுகள் போயிருக்கு. அவங்களும் பல்வேறு அணிகளுக்கும் துரிதமாக வேலை பாருங்க, நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கீங்கிற ரிப்போர்ட்டை உடனுக்குடன் கொடுங்க அப்படின்னும் அந்த ஆர்டரையும் போட தொடங்கிட்டாங்க. ஸோ அறிவாலய தரப்பும் அதிர்ச்சி ஆனாலும் தங்களுடைய ஆட்டத்தை மாற்றி வேகம் கூட்ட தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க சீனியர் உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரே ஒரு அழைப்பு தாங்க திருமாவளவன் கொடுத்தாரு. அது அரசியல் அரங்கில் பெரிய வெடியா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய இருபது மாதமும் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத மாதங்களாக இருக்குங்க. இந்த இடத்துல மாபெரும் சமூக போராளியான ஐயா இம்மானுவேல் சேகரன் அவர்கள் சொன்ன ஒரு கூற்று நினைவுக்கு வருதுங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் சுதந்திரம் ரொம்பவே முக்கியம். மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, அடிமைத்தனம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு தன்னுடைய ஆயுள் முழுக்க போராடினாரு. செப்டம்பர் பதினோராம் தேதி அவருடைய நினைவிடத்துக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் போயிட்டு தங்களுடைய நினைவஞ்சலியை செலுத்தியபடி இருக்காங்க. அவருடைய நினைவு தினம்ங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.